Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் குக்கரில் ஹாஃப் கேஜி தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய மூணு பெரிய சைஸ் தக்காளி, மூணு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு புதினா, நாலு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு துண்டு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, மீதி கொஞ்சமாக அப்புறமா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கொஞ்சமாக புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கினதுமே மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக நிப்பாட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நாலு பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மீதி இருக்கிற புதினா, கொத்தமல்லி, தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சக்தி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது அரை கிலோ அளவுக்கு கறியை க்ளீன் பண்ணி கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. அது கூட நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. நான் ஒரு பெரிய டம்ளரில் ஒரு சின்ன டம்ளரில் அரிசி எடுத்தேன். இது ரெண்டுத்துலேயும் ரெண்டு ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் கேசர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச புல்லட் அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மேலே விசில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரெண்டு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி ப்ரெஷர் குக்கரில் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி செய்ய தெரியாதவங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சால் ஈஸியாக செஞ்சுருவீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.